ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது 14ஆம் தேதி அன்று பொன்னான புதனில் நீ வெற்றிகரமாக நினைத்த காரியம் எல்லாம் அற்புதமாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கேட்டு மகிழ்ச்சியோடு தூங்கு. இதோ உன் மனதை குளிர்விக்க வைக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். அதற்கு நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதோ உனக்கான அந்த நாள், ஆம், நாளை 18ஆம் தேதி அன்று உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். என் செல்லப்பிள்ளையே, உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பங்கள்? என் அனுமதியினால்தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்ட பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசனை செய்து கொண்டு நீயே உன்னை குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? இதோ உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன் அல்லவா? அதை நீயும் தானே உணர்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாமே எனக்கு, எல்லாமே என் சாயப்பாதான் என்று சொல்லிவிடு. உனக்கான அனைத்தையும் நான் நிச்சயமாக செய்து விடுவேன். ஆனால் உன் உழைப்பை மட்டும் நீ உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும் உன் உழைப்பு. அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படாதே. உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிச்சயமாக நிலைக்கும். இதை நீ என்னை பார்க்கும் போதெல்லாம் நிஜ உருவத்தில் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா? அதற்கான அர்த்தம் என்னவென்றால், நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவிகளிலும் என் குழந்தையாகவே நீ வாழ்ந்தாய். உன் சாயப்பா என்று சொல் உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுவே காரணம். எல்லோருக்கும் என் குழந்தைகள், என் செல்ல பிள்ளைகள், எனக்கு பாகுபாடே கிடையாது. எல்லோருமே என்னுடைய செல்ல பிள்ளைகள்தான். நான் உன்னை விட்டு எங்கே நகர்ந்து போகிறேன்? ஒன்றுமில்லை. என் செல்வத்தை விட்டு நான் இமை பொழுது கூட நகரமாட்டேன். இதோ உன் கண்ணில் வழியும் கண்ணீருக்கு நான் துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, நீ கலங்கவே கூடாது. நீ என்னுள் கொண்டுள்ள பற்றும் பக்தியும் நிச்சயமாக உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். என் செல்லப்பிள்ளையே, நீயே உன்னை காயப்படுத்திக் கொள்ளாதே. இதோ உனது ஆத்மாவாக நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். என் நாமத்தை உச்சரி, ஓம் சாய் ஓம் சாய் என்று கூறிக்கொண்டே இரு. அதுவே உனக்கு சிறப்பான மருந்து. அதில் ஒரு சக்தி இருக்கிறது. ஓம் சாய் என்று சொல்லும் பொழுது உனக்கான ஒரு சக்தி கிடைக்கும். உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். நல்ல எதிர்காலத்தை நீ தொட்டு விட்டாய்.
உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை அரவணைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். எதையும் தாங்கும் சக்தி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என்னுடைய நாமத்தை சொல்லிப்பார். ஆம் செல்லமே, நாளை இந்த மாதிரியான ஒரு நல்ல முகூர்த்த நாளில் உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆம், வரும் 14ஆம் தேதி அன்று உன் காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, சில நேரங்களில் எதற்கெடுத்தாலும் மனக்குழப்பத்துடன் நீ கடந்த சில மாதங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஏன் மாதங்கள் என்று சொல்ல வேண்டாம், ஒரு சில நாட்களாகவே உன்னை நான் கவனித்து கொண்டுதான் வருகிறேன். சில மனக்குழப்பத்துடன் நீ இருக்கிறாய், நிம்மதி இல்லை என்று புலம்புகிறாய். உனக்கு உன்னில் பயம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வது, யாரால் இந்த நிலை நமக்கு என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கை நடத்துகின்ற உனக்கு நல்லது சொல்லவும் நன்மைகள் செய்யவும் இதோ உன் சாயப்பா நான் வந்திருக்கிறேன். உன்னை பிடிக்காதவர்களால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. அப்படித்தானே? நான் சொல்வது உண்மைதானே? கூட இருந்தே கழுத்தறுக்கும் சந்தர்ப்பவாதிகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு சங்கடங்கள் நிறைய சூழ்ந்து உள்ளது. அதை நான் நன்கு அறிவேன். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று பார்த்து பழகு என்று நான் பல முறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் யாரும் கெட்டவர்கள் இல்லைதான், சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்காக மாறிக்கொள்கிறார்கள். நான் சொல்வது சரிதானே? உனக்கு எது சரி எது தேவையில்லை என்று உன் சாயப்பாவுக்கு தெரியும் அல்லவா? உன்னை எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று உன் மனதில் எந்த வகையில் உனக்கு நான் காண்பித்தால் நீ நேர்மறை வழியில் வருவாய் என்பதை இந்த சாயப்பா நன்கு அறிவேன். அதைத்தான் உனக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உனக்கான சுற்றத்தில் உன்னை நிச்சயமாக சேர்ப்பேன். அதுவரை சற்று நம்பிக்கையோடும் பொறுமையோடு தான் இருக்க வேண்டும். தைரியமாகவும் இருக்க வேண்டும். துணிச்சலோடு செயல்படு. அப்படி துணிச்சலோடு நீ செயல்பட்டு கொண்டிருந்தால் நீ நல்ல நிலையில் வளர்ந்து வாழப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழாது. நான் பார்த்து கொள்கிறேன். உண்மையாக மட்டும் இரு, அதை நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய பலரது வாழ்க்கையில் ஒரே மாதிரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் நீ கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு நான் எத்தனை முறை சொல்கிறேன், உன்னை சுற்றி இருப்பவர்களை எல்லோரையும் நம்பி விடாதே, உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே என்று நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? உன் மனதில் இருக்கும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, அவற்றையே நினைத்து நினைத்து புலம்பி உன் மனதை பெரும் ரணமாக்கி வைத்துள்ளாய்.
உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து தந்து முடிப்பேன் இந்த சாயப்பா. அதுவரை சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சாய் மீது நீ நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான காரியத்தை நான் செய்யாமல் இருப்பேனா? சற்று யோசனை செய்து பார். உனக்கு உன் சாயப்பா புண்ணியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதை விரைந்து உனக்கு செய்யத்தான் முடிக்கத்தான் உன் சாயப்பா போராடி கொண்டிருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ அமைதியாக இரு, பொறுமையாக இரு. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த மாற்றமும் நிகழாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதையும் முயற்சி செய். எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முயற்சி செய் உன் மீது முழு நம்பிக்கையோடு. எதுவுமே நடக்கவில்லை என என் மீது கோபமாக இருக்காதே. காலதாமதம் ஏற்படுவது ஒருவித நன்மைக்குத்தான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உன் சாயப்பாவிற்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது கை கொடுக்க வேண்டும் என்று. நான் சொல்வது சரிதானே? ஆகவே யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று அன்றே கூறினேன். உன் சாயப்பா சொல்வதை அலட்சியம் செய்யாதே. கவனமாக எதிலும் ஈடுபடு என் செல்லமே. கவனமாக இருந்து உன் காரியங்களை செய்து முடி. ஆம் செல்லமே, நாளை பொன்னான புதனில் வெற்றிகரமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் அற்புதமாக நடக்கப் போகிறது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, சாயப்பாவிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? இன்று நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. பொன்னான புதன். ஆம், அந்த பொன்னான புதனில் உனக்கானது எல்லாம் வெற்றிகரமாக உன் கையில் வந்து சேரப்போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் நாமத்தை சொல்லிக்கொண்டு தூங்கு. ஓம் சாயி, ஓம் சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டு தூங்கினால் உனக்கான நல்லதொரு தூக்கமும் நிம்மதியான தூக்கமும் வந்து நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும் என்று உன் சாயப்பா நிச்சயமாக சொல்கிறேன். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.